Assalamu alaikum everyone, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நேற்று தாங்க இந்த கலெக்ஷன்ஸ் அப்டேட் பண்ணேன். பயங்கரமான ஆர்டர் ஏகப்பட்டது வந்து குவிஞ்சிருச்சு. ஸோ அதனால் எடுத்துட்டோங்க, ஃபுல்லாகவே எடுத்துட்டோம். இந்த கலெக்ஷன்ஸை பார்த்துக்கிட்டிங்களா, சூப்பராக இருக்கும். ஒன் பை ஒன்னாக பார்த்துட்டு அதுக்கப்புறமா இதிலிருந்து என்ன வேணுமோ அதை நீங்கள் எடுங்க, ஓகேங்களா? ஃபஸ்ட்டு இது எல்லாத்தையுமே எடுத்துடலாம். எடுத்துகிட்டு ஒன் பை ஒன்னாக ஒவ்வொரு மாடலேருந்து நான் உங்களுக்கு காட்டுறேன். ஓகே, இப்போ கலெக்ஷன்ஸை பார்க்கலாம். அந்த ரோவை மட்டும் எடுத்துட்டேன். ஏன் தெரியுமா, எட்டிலாம் எடுக்க முடியலைங்க, ரொம்ப தூரத்தில் இருக்குது, அதனால ஓகேங்களா. ஸோ ஃபஸ்ட்டு வந்து இந்த மாடல் பாருங்க. எப்போதுமே வந்துட்டு ஒன்று ஓப்பன் பண்ணி பார்த்தா தான் உள்ளே எப்படி இருக்குன்றது தெரியும், ஓகேங்களா? ஸோ அதனால நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன். சாரி பற்றி சொல்லணும்னா வச்சு செதுக்கியிருக்காங்க. எப்படி சொல்றேன்னா, இந்த இருக்குல்ல, நீங்கள் பொதுவாக வந்து இந்த கம்பி சாரியெல்லாம் லைக் பண்ணுவீங்க, அந்த ஜரியை அப்படியே கொடுத்துருக்காங்க. பார்த்தா அதுக்கு ஸ்டோனு, புர்கா ஸ்டோனு கலர்ஃபுல்லாக மின்னுது. சும்மா அப்படி பண்ணி வச்சிருக்காங்க சாரியை. சாரி பாருங்களேன், சூப்பரா இருக்குல்ல? ஃபுல்லா புர்கா ஸ்டோன்ல பார்டர்லாம் வேற மாதிரி பங்கம் பண்ணியிருக்காங்க பாருங்களேன். லேயர்லாம் கொடுத்துருக்காங்க பார்டருக்கு. செம்மையா இருக்கு சாரி பார்க்க. இத ரொம்ப அழகா ஓபன் பண்ணி காட்டணும். ஏதோ எனக்கு தெரிஞ்சதை நான் ஓபன் பண்ணி காட்டுறேன். பாத்தீங்களா எப்படி இருக்குன்னு? செம்மையா இருக்குல்ல, சூப்பரா இருக்குங்க சாரி பார்க்க. இதுல பாத்தீங்கன்னா ஒன்னு ரெண்டு, இதோட சேர்த்து மூணு. இதுல இன்னொரு கலர் வரும், நீங்க அது கேட்லாக்ல பார்த்துருப்பீங்க. அது என்கிட்ட இல்லைங்க, வாங்கிட்டாங்க, அவ்வளவுதான். ஏன்னா லோக்கல்ல இது பயங்கரமா வாங்கிட்டாங்க எல்லாருமே, பயங்கர ஃபேமஸா போயிருச்சுங்க இது. ஓகே, ஃபர்ஸ்ட் மாடல் பார்த்தாச்சு. இது என்கிட்ட மொத்தமே மூணு தாங்க இருக்கு. ஓகே, இது எடுத்தாச்சா? நெக்ஸ்ட் இது இது இப்பவுமே புக்கா இருக்கு, இருந்தாலும் நான் உங்களுக்கு காட்டுறேன். இது நம்ம எடுக்கலாங்க, கவலையே இல்லை, திரும்ப நம்ம ஆர்டர் போட்டு எடுக்கலாம். இது பாருங்களேன், சூப்பரா இருக்குங்க பார்க்க. இந்த கம்பியும் கொடுத்துருக்காங்களா, மிரட்டி விட்டுருக்காங்க. பார்த்தா இந்த புர்கா ஸ்டோனை நார்மலா கொடுக்காம அழகா கொடுத்துருக்காங்க, பார்க்க சூப்பரா இருக்கு. அதுவும் இந்த இந்த லைட்டுக்கே பாருங்க, அவ்வளோ எமிக் ஆகுது அந்த கலர்லாம். இருங்களேன், இன்னொரு லைட் உங்களுக்கு போட்டு காட்டுறேன். இப்போ பர்ஃபெக்டா இருக்கும்னு நினைக்கிறேன். சூப்பரா இருக்குல்ல, செம்மையா கொடுத்துருக்காங்க. இதுல பாத்தீங்கன்னா இருங்க ஓப்பன் பண்ணிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இதுல வந்துட்டு உங்களுக்கு பிளாக்கு, இது வந்து கிரே கலர், இது என்னமோ இல்லைங்க, ப்ரௌனு, ப்ரௌன் கலர். அப்புறம் அந்த ஆரஞ்சு அண்ட் ரெட்டு, ரெட்டு தான் கிட்டத்தட்ட ரெட்டு மாதிரி தான் இருக்குது. ஓகே, இந்த மூணு கலர் இருக்குது. ஆக்சுவலாக இப்படி தான் போடணும், பட் நீங்கள் கலர் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக நான் அப்படி போடுறேன். ஓகேங்களா? இதில் நாலு கலர் தான் என்கிட்ட இருக்குது, எக்ஸ்ட்ரா கூட கலர் இல்லை, ட்ரை பண்ண கிடைக்கல. அப்புறம் ஆல்ரெடி ஒரு செட்டு ஆர்டரும் ஆயிடுச்சு, அதனால் அதை நான் காட்ட முடியாது. ஓகே, நெக்ஸ்ட்டு இது எல்லா சாரியுமே சூப்பராக இருக்கும். அப்புறம் இந்த கட்டத்தில் நம்ம ரேட்டையும் சொல்லிடணும்ல. சிங்கிள் சாரியை எடுக்கிறீங்க அப்படின்னா ரொம்பலாம் இல்லைங்க. நீங்கள் கடையெல்லாம் போனால் எவ்வளோ வாங்குவீங்க? ஒரு தௌசண்ட் இல்லைன்னா வந்து ஒரு நைன் ஃபிஃப்டி அந்த ரேஞ்சு தானே வாங்குவீங்க. நான் உங்களுக்கு அவ்வளோலாம் தரப்போகிறதில்ல, எயிட் ஃபிஃப்டிக்கு தர்றேன் சிங்கிள் சாரி. ஓகேங்களா? ஒரு சாரியாக வாங்குறீங்கன்னா நான் உங்களுக்கு எயிட் ஃபிஃப்டிக்கு தர்றேன். அது இல்லாமல் நீங்கள் ஹோல்சேலாக வாங்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு ரேட்டு குறையும். அது உங்களுக்கு எழுநூத்தி எண்பதுல இருந்து ஸ்டார்ட் ஆகும் ஒரு ஆவரேஜான ஹோல்சேலுக்கு. நிறைய எடுக்கிறீங்க அப்படின்னா நான் உங்களுக்கு கன்சிடர் பண்ணுவேன் கண்டிப்பா. ஓகேங்களா? ஸோ எழுநூத்தி எண்பது வந்துட்டு ஒரு ஆவரேஜான லாஸ்டா இருக்கிற ஒரு ஹோல்சேல் ரேட்டுன்னு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் உள்ளதை வந்து நீங்க கேளுங்க, நான் உங்களுக்கு குறைச்சி தரேன். ஆனா நீங்க அதிகமா எடுக்கணும், அட்லீஸ்ட் ஒரு பதினஞ்சு இருபதாவது எடுக்கணும். ஓகேங்களா? இது ஒரு கலர். இந்த மாடல்லாம் நீங்க பார்த்துருப்பீங்க. முடிஞ்ச வரைக்கும் நான் வீடியோலையும் அந்த கேட்லாக்கையும் நான் உங்களுக்கு காட்டிடுறேன். ஓகேங்களா? இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு கிரே கலர் ஒன்று இருக்கு. இந்த சாண்டில் மாதிரி, ரெட் சாண்டில் மாதிரி கொடுத்துருக்காங்க. சூப்பரா இருக்கு பார்க்க. ஓகேங்களா? இதுல வந்து நம்மள்ட்ட பீசஸ் இல்ல, சுத்தமா இல்லைங்க. இதுல இன்னும் ஒரு ரெண்டு மாடல் இருக்கும். இந்த இதுன்னு நினைக்கிறேன். ஆமா, ஒரு நிமிஷம். இது ஒரு மாடல். நல்ல வேளை இதை நான் மிஸ் பண்ணியிருப்பேன். அங்க ஒண்ணு இருக்கு. சூப்பரா இருக்குல்ல? சாரியை எந்த அளவுக்கு மெழுகேத்த முடியுமோ அந்த அளவுக்கு மெழுகேத்திருக்காங்க. இதுல அடிஷ்னலா இந்த ஒரு கலரும் இருக்கு. இதுல இன்னொரு கலர் அந்த அந்த ஓரத்துல இருக்கு. தம்ப்நெயில் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு உங்களுக்கு கிளியராகவே தெரிஞ்சிருக்கும். ஓகே, இது முடிஞ்சுதா? அப்புறம் இந்த டைப் இது நம்ம அவசியம் பார்க்கணுங்க. ஏன்னா இது ரொம்ப நல்லா இருக்கு. என்ன சொல்ல, ரொம்ப நல்லா இருக்கு பார்க்க அழகா. சேம் ரேட்டு தான், பெருசா ஒன்றும் டிஃப்ரெண்ட் இல்லை. ஒரு பத்து ரூபா டிஃப்ரெண்ட் வந்தது. அது நமக்கு ஷிப்பிங்லாம் கனெக்ட் பண்ணும்போது ஒரே மாதிரி தான் வருது அப்படின்றதுனால எல்லாத்தையும் ஒரே ரேட்டே போட்டாச்சு. இதை பாருங்களேன், இது நம்ம என்ன சொல்றது, அழகா கொடுத்துருக்காங்க. எப்படின்னா புர்கா ஸ்டோன் தான் இதுவும். இந்த லைன்ல ஸ்டோனு, அந்த ஜரி லைனும் உங்களுக்கு வருது, சாட்டினும் வருது. அப்படிங்கிட்டு கொடுத்து இந்த டிசைன் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு தெரியுதா? ஸ்டோனு ரொம்ப அழகா கொடுத்துருக்காங்க. சூப்பரா இருக்கு இது பார்க்க. இதுல ஹைலைட்டா வந்துட்டு நிறைய கலரும் வந்திருக்கு பாருங்க. ஒன்னு ரெண்டு மூணு, மூணு கலர் இருக்கா? ஆக்சுவலா வந்துட்டு இன்னும் நிறைய இருக்கு. எல்லாம் ஒரே கேட்லாக் தான். பாருங்க, இதெல்லாம் நிறைய இருக்கு. எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. பட் நீங்க லைக் பண்ணுவீங்களான்னு தெரியலையே, அதனால இதை நான் பெருசா பார்க்கல. பட் ஓகே, இதுல நாலு கலரா ப்ளூ கலர்லாம் மாத்திட்டீங்கல்ல? ப்ளூ கலர் ஒன்று இருக்கு. ப்ளூ வித் அந்த கிரீன் மாதிரி வரும். இது ஓப்பன் பண்ணியிருந்தா வேற லெவல்ல இருக்கும். சரி ஓகே. அப்புறம் அதே மாடல்ல வர்ற இது, ஆனா இது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கும். ஆனா பார்க்க பங்கமா இருக்கும். கண்ணை பறிக்குதுல. இந்த பிறநாளுக்கு எப்படி அசத்துறோன்னு மட்டும் பாருங்களேன். இது எப்படிங்க இருக்கு? எப்படி நீங்களே சொல்லுங்களேன். சூப்பரா இருக்குல்ல? இந்த டிசைனே அப்படிதாங்க இருக்கு. பங்கமா இருக்குங்க பார்க்கவே, அப்படி கண்ணு கூசுது போங்க. இதுல நாலு கலர் வரும். ஒன்னு ரெண்டு மூணு, இதை விரிச்சிருக்கிறதோட சேர்த்து நாலு. இதுல எதையுமே நல்லா இருக்காதுன்னு சொல்ல முடியாதுங்க. நான் உங்களுக்கு ஸ்மார்ட்டா ஒரு அட்வைஸ் பண்றேன். பிக்சர் அப்டேட் பண்ற வரைக்கும்லாம் வெயிட் பண்ணாதீங்க. நான் ஷுவரா சொல்றேன், பிக்சர் அப்டேட் பண்ணும்போது என்கிட்ட எதை நான் அப்டேட் பண்றது ஒண்ணுமே இல்லை அப்படின்ற ஒரு நிலைமை தான் வரும். ஏன்னா அவ்வளோ பேர் இதை கேட்டிருக்காங்க. ஸோ பொத்தம் பொதுவாக தான் இதை நான் போட்டிருக்கேன். அதனால சீக்கிரமா பார்த்து எடுத்துருங்க. எப்படி சூப்பரா அழகா இருக்குல்ல? அதுவும் பாருங்களேன், அந்த பார்டருக்கு அந்த லேயர்லாம் கொடுத்துருக்காங்க. ரொம்ப ப்ரீமியமா இருக்கும். இதை வந்து எயிட் ஃபிஃப்டிக்கு நீங்க வாங்கணும்னு சொன்னா யாரும் நம்ப மாட்டாங்க. ஏன்னா அவ்வளோ அழகா கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலா வந்துட்டு இதுல ஸ்டோனும் ஒரு வித்தியாசப்படுது. என்னன்னா இது வந்து புர்கா ஸ்டோன் கிடையாது, ஒயிட் ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. ஆனா அதோட விட்டு தான் நார்மலா போயிரும்ல, அதனால கிரீன் கலர் ஸ்டோனும் சேர்த்து கொடுத்துருக்காங்க. அந்த கிரீன் கலர் பாத்தீங்கன்னா ஏதோ ரெயின்போ மாதிரி கலர்ஃபுல்லா மின்னுதுங்க. நீங்க நேரில் பார்த்தா உங்களுக்கு தெரியும். இது நல்லா அழகா கொடுத்துருக்காங்க. சொல்ல போனா பார்த்தா அதுக்கு அந்த கிரீன் அந்த ஜரி லைன் வேற பங்கம் பண்ணியிருக்காங்க.
இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்று ரெண்டு மூணு. நான் ஸ்மார்ட்டாக ஒரு அட்வைஸ் பண்ணுறேன், என்றைக்குமே ஹோல்சேல் எடுங்க, அதுதான் உங்களுக்கு லாபம். நீங்கள் ரீட்டைல, அதாவது உங்களுடைய ஓன் யூஸ்க்கு எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஜாக்பாட் தான். இந்த ரேட் உங்களுக்கு கிடைக்காது, பார்த்து எடுத்துக்கோங்க. சிங்கிள் கூட எடுங்க, பிரச்சனை இல்லை. இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஸ்டோனாக தான் கொடுத்து, அதாவது அந்த புர்கா ஸ்டோன் கிடையாது, நான் சொன்ன அந்த ஒயிட் ஸ்டோனும் க்ரீன் ஸ்டோனும் கொடுத்துருக்காங்க. ஆனால் பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். எப்படி இருக்கு? சூப்பராக இருக்குல்ல? நல்ல கலருங்க இது, நல்லா அழகாக கொடுத்துருக்காங்க. நான் இந்த பிராண்ட்ல இருந்து நான் எதிர்பார்க்கல. அதனால தான் வந்து நம்ம ஜப்பான் பியூட்டி கூட இந்த பிராண்டே நம்ம அதிகமாக கண்டினியூ பண்ணிட்டு இருக்கோம். ஒன்று ரெண்டு மூணு. இதில் வந்து எக்ஸ்ட்ராவாக என்கிட்ட கலர்ஸ் இருக்கு, எக்ஸ்ட்ராவாக இருக்கு, அதனால பிரச்சனை இல்லை. ஆனால் மிஸ் பண்ணாதீங்க, சீக்கிரமாக எடுத்துக்கோங்க. என்கிட்ட சீக்கிரமாக சோல்ட் அவுட் ஆகும். நம்மளுடைய ரெகுலர் கஸ்டமர்ஸ்க்கு நல்லாவே தெரியும், நம்ம சீக்கிரமாகவே எல்லாத்தையுமே விற்றுருவோம். அப்புறம் இது இதில் ஆக்சுவலாக இன்னொரு கலர் வரும், அது நமக்கு கிடைக்கல, கிடைச்சிது தூக்கிட்டாங்க. அதை நான் பார்க்குறதுக்குள்ளே வித்துடுச்சு. நான் கூட அதை பார்க்கல, என்ன கலர்னு கூட பார்க்கல, வாங்கிட்டாங்க அப்படின்னு மட்டும் சொன்னாங்க. சரின்னு சொல்லி நானும் விட்டுட்டேன். இது எப்படி இருக்கு? Light colour. இது பார்த்தீங்கன்னா புர்கா ஸ்டோன் தாங்க. ஆனால் அட்டகாசமாக இருக்குங்க. புர்கா ஸ்டோன் தான், எப்படி சொல்ல, சூப்பராக இருக்குங்க. இதில் வந்துட்டு உங்களுக்கு இந்த ரெண்டு கலர் இருக்கு, இதோட சேர்த்து மூணு அடிஷ்னலாக இந்த கலர்ல இன்னொன்று இருக்கு. நான் உங்களுக்கு எந்த ஒரு எடிட்டும் பண்ணி எக்ஸ்ட்ரா கலர்லாம் காட்டலைங்க, அதே கலர் தான். ஓகேங்களா? நீங்கள் எதுவும் அதில் சந்தேகப்பட வேணாம். நான் ஒரு விஷயம் ஷியோராக சொல்கிறேன், எனக்கு நேரில் பார்க்கும்போது இந்த சாரீ ரொம்ப பிடிச்சிருக்கு. இப்போ நான் அப்டேட் பண்ணுறேன் இந்த கலெக்ஷன்ஸ். அதே மாதிரி நீங்கள் நேரில் இப்போ வீடியோவில் பார்த்துட்டு நேரில் பார்க்கும்போது நல்லா இருக்காதோ அப்படிலாம் நினைக்காதீங்க. நீங்கள் நேரில் பார்க்கும்போது உங்கள் கண்ணை பறிக்கும், அவ்வளோ அழகாக இருக்கும். பத்தாததுக்கு இந்த ட்ரெண்டுக்கு தகுந்த மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்களேன். இது எப்படி சொல்றது, ஏதோ ஒரு பழம் இருக்குல்ல, ஏதாவது ஒரு ஃப்ரூட்டை வந்து நம்ம கட் பண்ணும்போது வெளியில ஒரு கலர் உள்ள ஒரு கலரா இருக்கும் பார்த்தீங்களா? லைக் வந்துட்டு கொய்யா பழம் அழகா அந்த எல்லோ கலர் மாதிரி இருக்கும், நல்லா பழுத்து உள்ள பார்த்தீங்கன்னா அந்த ரெட்டிஸா இருக்கும் பார்த்தீங்களா, அந்த பழம் மாதிரி இருக்குங்க பார்க்க, அவ்வளோ அழகா இருக்கு.
இதில் பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு ஒன்றும் எல்லாமே பார்த்தீங்கன்னா மல்டி கலர் தான். இது பாருங்களேன், மல்டி கலர் தான், சூப்பராக இருக்கும் பார்க்க. ஓகே, மடிக்கிற வேலையெல்லாம் பின்னாடி இருக்கு, அதை நான் பார்த்துக்குவேன், பிரச்சனை இல்லை. இதில் ஒன்று பிரித்து பார்த்துட்டோமா? இதில் இன்னொரு கலர் வரலையே, அந்த எப்படி சூப்பராக இருக்குல்ல? இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு ஸ்டோனாக கொடுத்துருக்காங்க, ஒயிட் அண்ட் க்ரீனு. சூப்பராக இருக்கு, ஆனால் அழகாக பண்ணியிருக்காங்க. இதுலேயும் வந்து உங்களுக்கு ஜரி இருக்கு, உங்களுக்கு கிளியராக தெரியுதான்னு தெரில. ஏன்னா ஜரியும் அந்த கலரும் ஒரே மாதிரி இருக்கிறதுனால உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகலாம், ஒருவேளை ஜரி இருக்காதோ அப்படின்னு. ஆனால் இதில் ஜரி வருது. இது நான் கேட்லாக் அப்டேட் பண்ணியிருக்கேன், நீங்கள் கேட்லாக் ஒன்ஸ் பார்த்துக்கோங்க. ஐயோ, ஓப்பன் பண்ணுறது ஓப்பன். ஓகே, பெட்டராக தான் இருக்குது. அந்த கார்னர் மட்டும் கொஞ்சம் விட்டுருச்சு. ஓகே, இதில் பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு, மூணு கலர், இதோடு சேர்த்து நாலு. ஓகே, அப்புறம் இருங்க, இதெல்லாம் நீங்கள் அவசியம் பார்க்கணும், இது அழகாக இருக்கும் பார்க்க. ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி சித்திர விட்டானுங்க. இப்படி கலெக்ஷன்ஸ் தாங்க நாங்களும் எதிர்பார்க்குறோம், வரதாங்க மாட்டேங்குது. இப்போதான் அந்த மாதிரிலாம் வருது. ஆனால் இந்த ட்ரெண்டுக்கு இது சூப்பர். பத்தலை, இன்னும் அழகா ஓப்பன் பண்ணணும். ஓகே, சூப்பராக இருக்குல்ல? இதில் பாருங்க, ஒன்று ரெண்டு மூணு. ஐயோ, இதில் அவ்வளோதானா? ஆமாங்க, இதில் கலர் குறையுது. ஓகே, அடிஷ்னலாக இது ஒன்று காமிச்சிடுறேன், ஏன்னா இது நான் வந்த உடனே வித்துருச்சு. நாங்கள் நான் உங்களுக்கு இன்னொரு குட் நியூஸ் சொல்லவா? இதில் ஜப்பான் பியூட்டி சாரியும் வந்திருக்குங்க, இதே மாதிரி இதே டிசைனில் இதே மாதிரி. அந்த ஜப்பான் பியூட்டியில் கொஞ்சம் கைவித்தையை காமிச்சா எப்படி இருக்குமோ அதுதான் இந்த சாரி. சூப்பராக இருக்கும். ஆனால் இதில் ஒன்றே ஒன்று தான் இருக்குது. ஜப்பான் பியூட்டியில் இருங்களேன் உங்களுக்கு காட்டுறேன்.
ஜப்பான் பியூட்டி அதே மாடல் தான். இதுல என்னென்ன கலர் வரும்ன்றதை இதை பார்த்தா தெரிஞ்சுக்கலாம். இது நாளைக்கு அப்டேட் பண்ணலாம்னு இருக்கேன். ஓகே, இது போட்டாச்சா? ஃபைனலா இந்த மாடல், இது யாருக்கு தான் பிடிக்காது? அட்டகாசமா இருக்கும் பார்க்க. புர்கா ஸ்டோன் தான் இது. எப்படி இருக்கு சாரி? சூப்பரா அட்டகாசமா இருப்பாப்ல. இதுல எல்லா சாரியும் ஓபன் பண்ணி பார்க்கலாம் தான் பாக்குறேன். ஆனா இது ஏன் நீங்க எவ்வளவு நேரம் பாக்குறீங்கன்னு தெரியலையே. ஆனா இதுல ஒண்ணு கிரீன், ரெண்டு, இந்தாங்களே இதெல்லாம் பாருங்களேன், சூப்பரா இருக்குல்ல? மூணு. அவ்வளவுதாங்க. ஃபுல்லாவே காமிச்சிட்டேன், ரேட்டை மென்ஷன் பண்ணிட்டேன், கலெக்ஷன்ஸை ஃபுல்லாக காமிச்சிட்டேன், கேட்லாக்கும் நீங்க ஆல்ரெடி பார்த்துட்டீங்க. இதுக்கு மேல என்ன வேணும்? டக்குன்னு நீங்க ஆர்டர் போடுங்க. உங்களுக்காக நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் உங்களுடைய ஆர்டருக்காக. சீக்கிரமே நம்ம டிஸ்பேட்சும் பண்ணிடலாம். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறந்துடாதீங்க, லைக் பண்ண தட்டி விட்டு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.